இருமல் ஏற்படும் போது அரை தேக்கரண்டி தேனை உட்கொண்டால் நிவாரணம் கிடைக்கும். சிறு துண்டு எலுமிச்சை அல்லது இஞ்சியை வாயில் வைத்து சப்பி சாப்பிட்டால் குமட்டல் நின்றுவிடும். தீக்காயங்கள் ஏற்பட்டால் காயம் ஏற்பட்ட இடத்தில் கற்றாழை ஜெல்லை எடுத்து தடவினால் காயம் சீக்கிரம் குணமடையும். பல்வலி ஏற்படும் போது பல் மற்றும் ஈறு பகுதிகளில் கிராம்பு எண்ணெயை தடவி வந்தால் பல்வலி விரைவில் குணமடையும். வெதுவெதுப்பான நீரில் 2 அல்லது 3 வெற்றிலையின் சாறு எடுத்து கலந்து பருக வேண்டும். பின்னர் 1 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரை பருக வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். ஆரஞ்சு ஜூஸில் கொஞ்சம் உப்பு மற்றும் மிளகு பொடியை கலந்து தினமும் பருகி வந்தால் நாளடைவில் அஜீரண கோளாறு சரியாகிவிடும். கறிவேப்பிலை, இஞ்சி, சீரகம் மூன்றையும் சிறிதளவு எடுத்து 1 டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து குடித்தால் அஜீரணம் சரியாகிவிடும். தினமும் ஒரு வெங்காயத்தை பச்சையாக உண்டு வந்தால் இரத்தம் சுத்தமாகும், இருமல், சளி நீங்கும்.